அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Career astrology பயிற்சி வகுப்பில் ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிற தலைப்பில் கிரகங்களோட கண்டிஷன்ஸில் இன்னைக்கு பரிவர்த்தனை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பரிவர்த்தனை அப்படின்னா என்ன, அதை எப்படி கையாளணும், நம்ம முன்னேற்றத்துக்கு அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பரிவர்த்தனை அப்படின்னா என்னென்னா, ஒரு செயலை இப்போ நம்ம ஏதோ ஒரு செயலை செய்ய போகிறோம். அப்போ என்ன பண்ணுவோம், அதை பற்றின தகவல்களை சேகரிப்போம், அதை பற்றின நினைவுகள் நம்மக்கிட்ட இருக்கும், அதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இந்த மாதிரி செயல்பட்டுக்கலாம் அப்படிங்கிற கற்பனைகள் இருக்கும், பிளானிங் இருக்கும். அதுக்கப்புறம் அதை செய்ய ஆரம்பிப்போம். அதில் சின்ன சின்ன சொதப்பல் இருக்கும். அதுக்கப்புறம் அதை முழுமையாக செஞ்சு முடித்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் முடிச்சுட்டு அதை விட்டுட்டு வெளியே வந்துடுவோம். இப்படி தான் ஒரு செயல் நடக்குது. இப்போது பரிவர்த்தனை அப்படின்னா என்னென்னா, நம்ம பிளானிங்கு, நம்ம எண்ணம், அதுக்குள்ளே நம்ம செஞ்ச செயல்பாடு எல்லாமே கடைசி நேரத்தில், அதாவது பாதிக்கு மேலே அல்லது எண்டில், இறுதியில் வேற ஒரு ரிசல்ட்டாக வேற ஒரு நிகழ்வாக மாறுறது அப்படிங்கிறது தான் பரிவர்த்தனைன்னு அர்த்தம். இது எப்படின்னா, நான் வந்து இப்போ பழனிக்கு கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணுறேன். அந்த அன்னைக்கு லீவு போட்டாச்சு, வண்டி புக் பண்ணியாச்சு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. அதே மாதிரி ரிலேட்டிவ்ஸும் ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டோம், எல்லாமே பிளானிங்லாம் ரெடி ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம். அப்போ கிளம்பிட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஒரு இதுன்னா, எல்லாரும் குலதெய்வத்துக்கு போகலாம், அங்கேருந்து ஒரு ரூட் எடுத்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் போனால் குலதெய்வம் வந்துடும், அதனால் நம்ம அந்த சைடு போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானிங்கை மாற்ற ஆரம்பிக்கிறோம். இல்லை அப்படின்னா அந்த பழனியில் இன்றைக்கி அலௌடு இல்லை, டிக்கெட் கிடைக்காது, ஸ்பெஷல் தரிசனம் நாளைக்கு தான், இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான், பத்து நாளுக்கு அப்புறம் தான், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஏதோ ஒரு பிளான் சேஞ்ச் ஆகி வேற ஒரு கோயிலுக்கு போகிறோம். பிளான் பண்ணது கோயிலுக்கு போகிறது, லீவு போட்டது, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டது, அதாவது ரிலேட்டிவ் ரிலேட்டிவ்ஸை கூப்பிட்டது, சாப்பாடு ரெடி பண்ணது எல்லாமே நடந்துருச்சு. ஆனால் எண்ட் ஆஃப் the result குலதெய்வத்துக்கு போயிருக்கிறோம், பழனிக்கு போகல. இது மாதிரி ஏதோ ஒரு பிளானை தொடங்கி, ஏதோ ஒரு செயலை தொடங்கி அதுக்கான எண்ணங்களை வளர்த்து டக்குன்னு பாதியிலையோ அல்லது இறுதி கட்டத்திலேயோ வேற ஒரு ரிசல்ட், வேற ஒரு நிகழ்வு நடக்கிறது தான் பரிவர்த்தனை அப்படிங்கிறத டெக்னிக்கலாக சைக்கலாஜிக்கலாக நம்ம சொல்ல வர்றது. இதில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், மகரத்தில் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கலாம், ரிஷபத்தில் சனி இருக்குது. ஸோ ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு, அங்கே சனி இருக்குது. மகரம் அப்படிங்கிறது சனியோட வீடு, அங்கே சுக்கிரன் இருக்குது. ரெண்டு பேரும் தன்னோட வீட்டை மாற்றி இருக்காங்க. இது அப்படியே எப்பெல்லாம் நம்ம சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ அல்லது சுக்கிரன் சம்மந்தப்படுதோ அல்லது சுக்கிரன் கோச்சாரத்தில் சம்மந்தப்படுதோ அல்லது சுக்கிரன் சார்ந்த விஷயங்களை எப்பெல்லாம் நம்ம செய்கிறோமோ அப்போ எல்லாமே மகரம் சார்ந்த சுச்சுவேஷன் தான் இருக்கும். மகரம்னா என்ன? தொழில், வேலை, உழைப்பு, சமூகத்தில் இருக்கிற அங்கீகாரம், ஏதோ ஒரு புதுமையான விஷயத்தை உருவாக்குறது, இப்படி தொழில், வேலை, உழைப்பு, சம்பாத்தியம் சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சி என்விரான்மெண்ட் அங்கே இருக்கும். சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சுக்கிரனோட கோச்சாரத்தில், பரிவர்த்தனையில் இதெல்லாமே இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the result என்ன வரும் அப்படின்னா ரிஷபத்தோட ரிசல்ட் தான் வந்து நிற்கும். ரிஷபத்தோட ரிசல்ட் என்ன? குடும்பம், அம்மா, அண்ணன் தம்பி, வருமானம், சாப்பாடு, உணவு, ஃப்ரெண்டு, குடும்பங்கள், ரிலேட்டிவ்ஸ், இப்படி குடும்பம் சார்ந்த விஷயங்களில் போய் முடியும். நீங்கள் பண்ணுற முயற்சி கம்பெனி, வேலை, சம்பாத்தியத்துக்காக, ஒரு இன்கம்காக பண்ணுவீங்க. ஆனால் அங்கே ரிசல்ட்டு குடும்பத்துக்காக அது ஒரு ரிசல்ட் வந்து நிற்கும். வேலைக்காக ஒரு இடத்துல போவீங்க, அங்கே போய் உங்களோட ஃப்ரெண்டு, உங்களோட ரிலேட்டிவ் யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவீங்க. இப்படி தான் அந்த பரிவர்த்தனை செயல்படும். ஆரம்பிக்கிறது மகரத்தோட என்வரான்மெண்ட்டில் ஆரம்பிப்பீங்க, முடிக்கிறது ரிஷபத்தோட என்வரான்மெண்ட்டில் முடிப்பீங்க. இதுதான் பரிவர்த்தனை செயல்படுற விதம். இது எப்பெல்லாம் செயல்படும் அப்படின்னா தசாபுத்தியில் கம்மியான சதவீதம் செயல்படும். அதே மாதிரி எந்த கிரகம் பரிவர்த்தனை ஆகுதோ அந்த கிரகங்கள் சார்ந்த காரத்துவத்தை நம்ம டீப்பாக ஒரு உணர்வுபூர்வமாக எடுத்து செய்யும்போது பரிவர்த்தனை ஆகிற மாதிரி செயல்படும். ஆனால் டெக்னிக்கலாக பார்த்தா கோச்சாரத்தில் தான் அதிகமாக செயல்படும். ஒரு நைன்டி பர்சன்டேஜ் எப்போ செயல்படும் அப்படின்னா கோச்சாரத்தில் அந்த வீட்டில் வருட கிரகங்களான ராகுவோ கேதுவோ அல்லது சனியோ அல்லது சுக்கிரனோ எந்த கிரகம் பரிவர்த்தனை ஆகுதோ அந்த கிரகம் அந்த வீட்டுக்குள்ளே வந்தால், இப்போ மகரத்தில் சனி உள்ளே வந்தால் பரிவர்த்தனை ஆகும். ராகு கேது குரு வந்ததுன்னா பரிவர்த்தனை ஆகும். மாத கிரகங்கள் வந்தாலும், அதாவது புதன், சந்திரன், செவ்வாய் இது வந்தாலும் பரிவர்த்தனை ஆகும். ஆனால் அதனோட பலன்கள் ரொம்ப நேரத்துக்கு ரொம்ப நாளுக்கு இருக்காது அப்படிங்கிறதுனால அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. வருட கண வருட கிரகங்கள் அல்லது அந்த வீட்டோட ஓனர் வந்தால் மட்டும் பரிவர்த்தனை ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இதுலேயே ராசி பரிவர்த்தனைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து நட்சத்திர பரிவர்த்தனைன்னு ஒன்று இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு மகரத்தில் சனி இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி மீனத்தில் சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கலாம். சந்திரன் வந்து மீனத்தில் உத்திரட்டாதியில் இருக்குது, சனியோட நட்சத்திரத்தில் இருக்குது. சனி வந்து இங்கே மகரத்தில் திருவோணத்தில் இருக்குது. திருவோணம் சந்திரனோட நட்சத்திரம். அப்போது சனி சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்குது, சந்திரன் சனியோட நட்சத்திரத்தில் இருக்குது. இது தன்னோட நட்சத்திரத்துக்கு பரிவர்த்தனை ஆகும். இதுக்கு பேர் நட்சத்திர பரிவர்த்தனை. ரெண்டு பேரும் தன்னோட நட்சத்திரத்தை மட்டும் மாற்றிப்பாங்க. அதாவது சொந்த நட்சத்திரத்திலிருந்து செயல்படுற மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். கிரகம் வந்து மாற்றி நிற்காது, ஆனால் அப்படியான சுச்சுவேஷன் ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்படும், அப்படியான ரிசல்ட்டும் வெளியே தெரியும். ஆனால் நட்சத்திர பரிவர்த்தனை அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியாது, வெளி உலகத்துக்கு தெரியாது. சீக்ரெட்டாக அவங்களுக்குள்ள அவங்களுக்கு மட்டுமே தெரியும், வெளியே சொல்ல மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நாளைக்கு வந்து இந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. வெளியே யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. கம்பெனியில் சீக்ரெட்டாக பாஸ்கிட்ட மட்டும் லீவ் வாங்கியிருப்பாங்க. கூட ஒர்க் பண்ணுற கலீக்ஸ்க்கு தெரியாது, ஃபேமிலிக்கு தெரியாது. திடீர்னு கிளம்புறப்ப தான் நான் இங்கே போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திடீர்னு போயிடுவாங்க. அப்போது பரி நட்சத்திர பரிவர்த்தனை அப்படிங்கிறது வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளேயே இருக்கும். உள்ளுக்குள்ளேயே பிளானிங் பண்ணியிருப்பாங்க, சீக்ரெட்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் ராசி பரிவர்த்தனை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். லீவ் வாங்குறதுலேருந்து எப்போ கிளம்புறேன், எந்த ஊருக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறது வரைக்கும் எல்லா இன்ஃபர்மேஷனும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கிறது ராசி பரிவர்த்தனை. இன்னொன்று இருக்குது, நவாம்ச பரிவர்த்தனைன்னு இருக்குது. அது வந்து அவங்களுக்கு மட்டும் சம்மந்த நட்சத்திர பரிவர்த்தனைன்னா சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு எல்லாமே தெரியும் ரகசியம் அப்படிங்கிறது. ஆனால் நவாம்ச பரிவர்த்தனைங்கிறது அவங்களோட ஆழ் மனசில் மட்டும் இருக்கும். அவங்களுக்கே சில டைம் தெரியாது, நான் ஏன் இப்படி மாறினேன்னு எனக்கே தெரியல, டக்குன்னு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நவாம்ச பரிவர்த்தனை. ஸோ மூணு இருக்குது, ராசி, நட்சத்திரம், நவாம்ச பரிவர்த்தனை. இந்த மூணையும் ப்ராப்பராக, இந்த மூணுக்குமே ஒரே மீனிங் தான். ஒரு செயலை செய்கிறதுக்கு பிளான் பண்ணி செயல்பட ஆரம்பிச்சிருப்போம், எண்ணங்கள் இருந்திருக்கும். அது கடைசியில் அல்லது பாதிக்கு மேலே வேறு ஒரு செயலாக, வேறு ஒரு எண்ணங்களாக, வேறு ஒரு சூழலில் ரிசல்ட் வந்து நிற்கும் அப்படிங்கிறது தான். இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்படி மாறி நிற்கும்போது நம்ம முதல்ல சொன்ன உதாரணத்தை எடுத்துக்கலாம். ரிஷபத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கலாம், சனி கேது இருக்குது. அதாவது ரிஷபத்தில் சனி, மகரத்தில் சுக்கிரன் இருக்கிற மாதிரி ஒரு உதாரணம் முதல்ல பார்த்தோம் இல்லையா? அதில் ரிஷபத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கலாம், மகரத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போது சுக்கிரன் செவ்வாய் மகரத்தில் இருக்குது, சனி கேது ரிஷபத்தில் இருக்குது. இப்போது சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி சுக்கிரன் ரிஷபத்துக்கு போகுது, சனி மகரத்துக்கு வருது. அப்படி வச்சு அப்படி வச்சோம் அப்படின்னா சுக்கிரன் கேதுவோட போய் ஜாயின் பண்ண போகுது, சனி செவ்வாயோட போய் ஜாயின் பண்ண போகுது. ஸோ ரெண்டுமே பகை கிரகங்கள். அப்போது பரிவர்த்தனை ஆகும்போது தன்னோட பகை கிரகங்கள் அந்த வீட்டில் இருந்தது, பரிவர்த்தனையாகி போக போகிற வீட்டில் இருந்தது அப்படின்னா மட்டும் நெகட்டிவான ஒரு தீய விளைவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறது, தடங்கள் வர்றது, லேட்டாக நடக்கிறது, சில முரண்பாடான விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரிவர்த்தனை ஆகி மட்டும் போகுது, அங்கே எந்த தீய கிரகம் இல்லை, அல்லது நட்பு கிரகம் இருக்குது, அல்லது ஒரு திரிகோணாதிபதிகள் இருக்குது அப்படின்னா பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். அதாவது நல்ல பரிவர்த்தனையாக இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு பரிவர்த்தனை, அதே மாதிரி ஒன்று அஞ்சு ஒம்பது ஆறு எட்டு பன்னெண்டோட பரிவர்த்தனை ஆகுது அப்படின்னாலுமே ஓரளவு நல்ல பரிவர்த்தனை தான். பரிவர்த்தனை ஆகிறது நல்ல விஷயம். ஆனால் பரிவர்த்தனை ஆகிறப்போ பகை கிரகங்களோட போய் சேர்றது தான் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா பகை கிரகத்தோட ரிசல்ட் வரும்போது நம்ம கவனமாக இருக்கணும், தீய விளைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு துர்ஸ்தானமும் நல்ல ஸ்தானமும் பரிவர்த்தனை ஆகுதுன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒன்பதாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் போய் ஆட்சி ஆயிரும், ஆறாம் அதிபதி ஆறில் போய் ஆட்சி ஆயிரும். ஆறில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குது அப்படின்னா அதுலேயுமே ஒரு ஆறாம் இடம் சார்ந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல வேலை வேலை கிடைக்கும். எதிரியாக யாராவது போட்டிக்கு வந்தால் கூட ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. ஒரு போட்டியாக இருக்கிற நபர்கள் கூட நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிடலாம். அல்லது ஒரு போட்டித் தேர்வில் நம்ம இறங்கினா கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோய்கள் வந்தாலும் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் வந்தாலும் கட்டுறதுக்கான ஒரு கெ கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி துர்ஸ்தானங்களில் பரிவர்த்தனை ஆனாலும் ஒரு மறைமுகமான பாசிட்டிவ் இருக்க தான் செய்யும். இதுவே ஒரு ஒன்பது ப எட்டாம் இடம் பரிவர்த்தனைன்னு வச்சுக்கலாம், எட்டு ஒம்பது பரிவர்த்தனைன்னு வச்சுக்கலாம். அதில் தந்தைக்கு பூர்வீகத்துக்கெலாம் நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் எட்டாம் இடம் சார்ந்த பாசிட்டிவான விஷயங்களும் அதுக்குள்ளே இருக்கும். பிஹெச்டி படிக்கலாம், ரிசர்ச்சை படிக்கலாம், வெளியூர் வெளிநாட்டுக்கு போகலாம். நமக்கு திடீர்னு உயல் இல்லை ஒரு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் நடக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக ஒரு ஆய்வு, ஆராய்ச்சி, ஆழமான விஷயங்களை தேடுறது, இப்படியான அறிவியல் சார்ந்த விஷயங்கள், இப்படியான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் எட்டாம் இடம் பரிவர்த்தனையாகி ஆட்சி ஆகிறப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு நல்ல செயல்கள். ஸோ இந்த மாதிரி பரிவர்த்தனை நல்லாவும் இருக்குது, ஒரு சின்ன கவனிக்கப்பட வேண்டியதும் இருக்குது, அல்லது சரியில்லாத ரிசல்ட்டும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியில்லாத ரிசல்ட் ஏற்படுறப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மற்ற வீடியோக்களில் சொன்ன மாதிரி ஒரு இந்த பரிவர்த்தனை ஏன் சமூகத்தில் படைக்கப்பட்டது, இயற்கை கட்டமைப்பில் ஏன் பரிவர்த்தனை இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அது எப்படி அப்படின்னா, இப்போ எல்லா விஷயமுமே நினச்சப்படி தான் நடக்குமா? நினச்சப்படி தான் நடந்தால் என்ன ஆகும்? இப்போ நம்ம வந்து எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதிரி நினைக்கிறோம். அது எல்லாமே நினச்சபடி பர்ஃபெக்டாக நடந்தால் என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரோட நினைப்பும் ஒரு ஒரு சில இடத்துல வந்து முட்ட ஆரம்பிக்கும். இப்போ நான் வந்து பணக்காரன் தான் ஆகி ஆகணும், எல்லாரும் பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறான். எல்லாரும் பணக்காரன் ஆகிட்டா வளங்கள் பூரா குறைஞ்சி போயிடும், வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் போயிடும். அப்போது எல்லாருடைய ஒரு நோக்கமும் எல்லாருடைய செயல்களும் பர்ஃபெக்டாக முடி முடிஞ்சுது அப்படின்னா ஒரு பெரிய பிரளயமே உண்டாகும், முரண்கள் ஏற்படும், சண்டை வரும். அப்போது நிறைய சமூகத்தில் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றி மாற்றி நடந்தால் தான் அது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கும். ஒரு ஏற்றம் இருந்தால் தான் ஒரு இறக்கம் வரும், ஒரு இறக்கம் இருந்தால் தான் இன்னொரு ஏற்றம் வரும். அதே மாதிரி ஒரு தப்பாக நடந்தால் தான் அதிலே ஒரு சரியாக நடக்கும். வளைவு சுழிவு, மேடு பள்ளம், இருட்டு பகல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு ரிசல்ட்டும் மாறி மாறி நடந்தால் மட்டும்தான் சமூகம், இந்த உலகம் சூப்பராக அது ஒரு நல்லபடியாக இயங்கும். அப்படி இயங்குறதுக்கு ஒரு செயல் மாறி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இயற்கையோட கட்டமைப்பில் இருக்குது. அதுக்காக தான் இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இயற்கையில் படைக்கப்பட்டது. ஸோ ஒரு செயல் மாறி நடக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலாம். நம்ம நினச்சபடி ஒரே மாதிரி நடந்ததுன்னா அங்கே போய் வேறு ஏதாவது டேஞ்சரான விஷயம் நடக்கிறதுக்கு காத்திருந்துருக்கலாம். அது இந்த மாதிரி மாறி நடக்கிறதுனால தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இப்படி ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ பரிவர்த்தனை இருக்குது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா எப்போவுமே பிளான் பியை ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பிளானில் இப்படி தான் நடக்கும், எனக்கு இப்படி தான் நடக்கணுங்கிற ஸ்ட்ராங்கான முடிவை எடுக்காதீங்க.
மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மாறும்போது இப்படியெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமாங்கிறதையும் அனலைஸ் பண்ணிக்கிட்டு பிளான் பியையும் ஒரு முடிவாக எடுத்துக்கிட்டு நம்ம செயல்படும்போது தாராளமாக பெரிய பெரிய ஒரு சறுக்கல்களை, குழப்பத்தை, தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸை, மன வருத்தத்தை தவிர்த்துக்க முடியும். ஒரு முடிவு நம்ம லைஃப்பில் இல்லை, மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டாலே போதும். எல்லா செயலுமே நம்ம நினச்சபடி தான் நடக்கணுன்றது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு பிளான் போட்டு முயற்சி பண்ணுறீங்க. அது ஏதோ வேறு ஒரு பிளானில் வேறு ஒரு செயல்பாடாக முடிஞ்சு ஒரு ரெண்டு கோடி சம்பாதிக்கிற மாதிரி அமைஞ்சதுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சமூக வலைதளங்களில் இல்லை ஒரு யூடியூப்பில் இல்லை ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணுறப்போ நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, God has other plan to you அப்படின்னு. அதாவது உங்களுக்கு கடவுள் வேற ஒரு பிளான் வச்சுருக்கலாம், அதுக்கு உடன்படுங்க, போக்குக்கு உடன்படுங்க, அதில் நியாயமாக இருக்குமா கரெக்டாக இருக்குமான்றதை மட்டும் பாருங்கள் அப்படின்னு நிறைய ஒரு தத்துவங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த தத்துவம் தான் உங்களுக்கான ஒரு அட்வைஸ். நீங்கள் இது இப்படி தான் நடக்கணுன்ற ஒரே ஸ்ட்ராங்கில் இருக்காதீங்க. மாற்றி நடக்கிறதுனால கூட நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகி வேறு லெவல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது பாசிட்டிவாக போனால் ஓகே, நல்லது. நெகட்டிவாக போகுதுன்னா எப்போ கவனமாக இருக்கணும், எப்படி கவனமாக இருக்கணுன்றத மைண்டில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போது எந்தெந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பரிவர்த்தனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்து அந்த காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம செய்ய போகிறோம்னா பிளான் பியை ரெடியாக வச்சுக்கணும். பிளான் மாறிடும், ச இன்சிடெண்ட்டு மாறிடும், செயல்கள் சம்பவங்கள் மாறப்போகுது, மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது மூலிமா நம்ம சொல்ல வர்றது. ஸோ மாறிடுச்சே, நம்ம நினச்ச மாதிரி நடக்கலையே அப்படிங்கிற மன வருத்தத்தை தவிர்த்துக்கிட்டு இதுவும் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வேறு ஒரு நல்ல விதமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிறது அதுதான் நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு கிரக அமைப்பை பற்றி பார்க்கலாம். நன்றி.